வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது ஜல்லிக்கட்டு இலங்கையில் முதல் முறையாக தொடங்கியிருக்கிறார்கள். இதனால் இந்த தமிழர் கலாச்சாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் இந்த ஜல்லிக்கட்டு உலக அரங்கில், உலக அளவில் பரவியுள்ளது என்று சொல்லலாம். ஸ்ரீலங்காவில் தமிழர்கள் வந்து இந்த வீர விளையாட்டை தொடங்கியிருக்காங்க. அது திரிகோணமலை. அது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். காரணம் என்னவென்றால், ராஜபக்சே இருக்கும்போது தமிழ் இன படுகொலை செய்தார். ஜினோசைடும்பாங்க. இன படுகொலைக்கு ஜினோசைடு. அதற்கு சைனா முதலான நாடுகள், பாகிஸ்தான் முதலான நாடுகள் ஆதரவு கொடுத்தன. ஏதோ அவர்கள் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுவதாக சைனாவும் பாகிஸ்தானும் அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தார். ஆனால் அதே ராஜபக்சே நாட்டை விட்டு ஓட்டம் பிடித்தார். காரணம் என்னவென்றால், ராஜபக்சே இனத்தை அழிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு தமிழ் கலாச்சாரத்தை அழித்தார். அது நிறைய பேருக்கு தெரியாது. நான் வந்து ஸ்ரீலங்காவில் போய் 17 நாள் தங்கியிருந்தேன் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி. அங்கே வந்து யாழ்ப்பாணம், கொழும்பு பல இடங்களிலும் போய் ப்ரோக்ராம் கொடுத்தேன். அந்த இதெல்லாம் யூடியூப்லேயும் இருக்குது. அப்போது என்ன பார்த்தோம்னா, அது வந்து தமிழ் கலாச்சாரம்ன்ற முருகன் இனி காவடி ஃபெஸ்டிவல், காவடி கட்டு இங்கேருந்து மக்கள் பிரபலப்படுத்தணும். ஏன்னா கண்டி முருகன் கோவில், கதிர்காமம் முருகன் கோவில். இந்த கதிர்காமம் முருகன் கோவில் நிறைய தமிழ் சித்தர்கள் போய் வந்து பாடியிருக்காங்க. அது மிகவும் பிரசித்தியானது. போகர் வந்து அவருக்கு கதிர்காமத்திலேயே அங்கே அவருக்கு கோவில் இருக்குது. அப்போது அந்த தனியாக இந்த கோவில் என்னன்னா, அந்த முருகன் வழிபாடை பூஜை செய்கிறத வெளியே யாரும் பார்க்காம இருக்க திரை கொண்டு மூடி போட்டிருக்கு. கண்டி, கதிர்காமம் எல்லா இடத்துலையும் யாரும் வந்து முருகனுக்கு தரிசனம் வந்து பண்ண முடியாது. பூஜாரி திரைக்கு முன்னே உள்ளே நின்று பூஜை செய்யலாம். போயிட்டு அவர் ரகசியமாக தங்கிட்டு மக்களுக்கு பேட்டி கொடுக்கக்கூடாது, பக்தர்களோட தொடர்பு வைக்கக்கூடாது. இப்படியெல்லாம் வந்து கட்டுப்பாடுகளை வச்சு அந்த கண்டி, கதிர்காமம் 2 இடங்களையும் இவங்க வந்து கலாச்சார அழிப்பு, முருகன் வழிபாடு, தமிழர்கள் வழிபாடு, அப்போ அதை அழித்து கொண்டு கண்டியில் புத்தியர்கள் தங்கும் விடுதியை வச்சுருக்காரு. கண்டி கோவில் காம்பவுண்டுக்கு உள்ள தங்கும் விடுதியாக்கி இருக்கிறார். புத்திஸ்ட்டை ஆக்கிரமித்து அங்கே தங்கும் விடுதியாக்கி வச்சுருக்காங்க. அவர்களை அங்கே வெளியேற்றுவதற்காக தமிழர்கள் முயற்சி பண்ண வேண்டும். பழையபடி அந்த முருகன் கோவில் வழிபாடு வந்து முறையாக நடத்தப்பட வேண்டும். வேண்டுமென்றே அதிகாரத்தை பயன்படுத்தி ராஜபக்சே இந்த செயலை செய்துள்ளார். அது மாத்திரம் இல்லை, கதிர்காமத்திலையும் சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கிரவுண்டு இருக்குது. அந்த கிரவுண்டில் வேணுமென்றே புத்திஸ்ட் இதை கட்டி விட்டுருக்காரு. அதாவது சூரசம்ஹாரம் இந்த அளவுக்கு நடத்தாமல் போட்டுடணும். அப்போ அதே மாதிரி கோவிலுக்கு உள்ளே முருகனோட சேர்ந்து, முருகன் கோவிலோடு சேர்ந்து ஒரு பெரிய புத்திஸ்ட் சிலையை வச்சுருக்கிறாரு. அதில் வந்த புத்திஸ்ட் அந்த கோவில் நிர்வாகத்தை இப்போ இந்த புத்திஸ்ட்டு இவங்க தான் நடத்துகிறாங்க. தமிழர்கள் கையிலேருந்து அதை பிடுங்கி அதை வந்து இந்த இவங்க தான் நடத்துகிறாங்க. யார்? சிங்களவர்கள். அது வந்து இந்த மாதிரி இருக்குது. இது மாதிரி நயினாதீவுன்னு உள்ள ஒரு நாகராஜா கோவில் இருக்குது. அங்கேயும் இவர்கள் கைவரிசையை காமிச்சிருக்காங்க. இந்த நயினாதீவு வந்து உள்ளது வந்து ரொம்ப பிரபலமானது. மெயின் லேண்டுலேருந்து போட்டில் போய் தான் போய் வருவாங்க. ஏராளமான பக்தர்கள் போய் இங்கேருந்து நயினாதீவு கோவில் பக்கமே இறங்கி கொண்டிருந்தார்கள். வேண்டுமென்றே அந்த போட் ஜெட்டியை 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் மாற்றி அங்கே புத்திஸ்ட் கோவில் எல்லாம் கட்டி வரக்கூடியவங்க அங்கே போய் பார்த்துட்டு இங்கே கோவிலுக்கு போகிற மாதிரி உள்ள ஏற்பாடாக இப்படி பண்ணிடுறாங்க. அந்த கலாச்சாரத்தை அழித்தால் அந்த இனத்தை அழித்திடலான்னு உள்ள ஒரு கான்செப்ட். அந்த கான்செப்டை தான் அவர் கைவிட ராஜபக்சே. அப்போது இப்போ வந்து அந்த கலாச்சாரம் திருப்பி எழும்பி வருகிறது. தமிழர்களின் ஜல்லிக்கட்டு என்பது தமிழர்கள் அடையாளம், தமிழ் இனத்துக்கு ஒரு ஐடென்டிட்டி வருது. அது மாத்திரம் இல்லை, இனியும் அங்கே வந்து இப்போ முதல் முதலையாக தொடங்கியிருக்காங்க. எங்கே? திரிகோணமலையில். திரிகோணமலை வந்து ராவணேஸ்வரன் வழிபட்ட சிவன் கோவில் அங்கே இருக்குது. திரிகோணமலையில் ராவணன் வழிபட்ட சிவன் கோவில் அங்கே இருக்குது. அது கடலில் அழகாட்டம் இருக்கும். அந்த மலையிலேருந்து பார்த்தா அடியில் கடல், மலை இப்படி வெளியே அப்படி தள்ளிட்டு இருக்கும். அங்கேருந்து இப்படி நீங்கள் குனிஞ்சு பார்த்தா அடியில் கடல், போட்டெல்லாம் போயிட்டுருக்கும். அவ்வளோ அழகான இடம். அந்த இடத்தையும் ராஜபக்சே ஆக்கிரமித்து மிலிட்ரி கேம்பை வச்சுருக்காரு, யாரும் போகாத அளவுக்கு. மிலிட்ரி கேம்பை அங்கேருந்து அகற்றுவதற்கு தூதரக நடவடிக்கை எடுக்கணும். மிலிட்ரி கேம்பை வச்சுட்டு அங்கே கோவிலுக்கு போகக்கூடியவர்களுக்கு இடைஞ்சல் பண்ணுறதும் அந்த மாதிரி உள்ள பழக்கத்தை அங்கேயே வந்து இந்த ஜல்லிக்கட்டு தொடங்கியிருக்காங்க. இந்த ஜல்லிக்கட்டு இங்கே மாத்திரம் இல்லை, யாழ்ப்பாணத்துலேயும் தொடங்கணும். மற்றபடியாட்டு கொழும்பு எல்லா இடத்துலையும் தொடங்கணும். தமிழர்கள் இருக்கிற இடத்துலையும் தொடங்கி அதை விரிவுபடுத்தணும். விரிவுபடுத்த மாத்திரம் இல்லை, அதை இன்னும் பிரபலப்படுத்தக்கூடிய தமிழ்நாட்டில் உள்ள வீரர்கள் அங்கே வந்து பங்கேற்கவும், அங்கே உள்ள தமிழர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து ஜல்லிக்கட்டில் பங்கேற்பதற்கும் உள்ள வழியை செய்தால் இன்னும் அது சீரும் சிறப்பாக இருக்கும். அந்த முயற்சியை வந்து இந்தியா அரசாங்கம் முயற்சி. அப்போ இந்த கலாச்சாரம் வளர்ந்தால் தான் அங்கே வந்து இந்த தமிழர்கள் உரிமைகளும் பாதுகாக்கப்படும். அந்த தமிழுக்கு வந்து அங்கே வந்து தமிழ் கலாச்சாரம், சித்த மருத்துவம் அந்த தமிழ்நாட்டில் இருப்பதை விட அதிகமாக அங்கே இருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் சித்த மருத்துவ கல்லூரி இருக்குது. அங்கே உள்ள தமிழ்நாட்டில் கூட ராவணன் எழுதின சித்த மருத்துவத்துக்கு பேர் சிந்தாமணி மருத்துவம். இந்த சிந்தாமணி மருத்துவத்தில் தமிழ்நாட்டில் இல்லாத ரெக்கார்டுகள்லாம் அங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணம் சித்த மருத்துவத்தை உலக அளவில் பிரபலப்படுத்தணும். இங்கே ராவணன் பிரபலப்படுத்தின சித்த மருத்துவத்தை அது தமிழ்நாட்டிலையும் சரி உலக அளவில் கொண்டு வரணும். அந்த சித்த மருத்துவத்தின் சிறப்பை பற்றி ஒரு ஃபாதர் சாமுவேல் கிரீன்ஸ் அவருக்கு பேர். கிறிஸ்தவ மதத்தை பரப்ப வந்த டாக்டர் ஜியு போப் எப்படி திருவாசகத்தை பல ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கு உருகாதார் என்று உலக அளவில் பிரபலப்படுத்தினது மாதிரி அந்த கிறிஸ்தவ மதத்தை பரப்ப ஸ்ரீலங்காவுக்கு சென்ற சாமுவேல் கிரீன்ஸ் என்பவர் தமிழர்களின் சித்த மருத்துவத்தை கண்டு வியந்து அனாட்டமி, சித்த மருத்துவ அனாட்டமி அது பெரிய டீட்டெயில்டு அளவு இருக்கிறதை பார்த்து அதை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து அது வந்து பெரிய லெவலில் பகவத்கீதை மாதிரி 20 மடங்கு பெருசாக உள்ள வர்ம அனாட்டமியை மொழிபெயர்த்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து லண்டன் மியூசியத்தில் வச்சுருக்காரு. அது பல ஆகவே அங்கே உள்ள சித்த மருத்துவம் தமிழர்களும் சென்று படித்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய அளவில் ஒரு தொடர்பை ஏற்படுத்தணும். சித்த மருத்துவத்தை வந்து தமிழ்நாடு ஆராய்ச்சி இருக்க மாதிரி அது ஸ்ரீலங்காவில் ஏராளமான ரெக்கார்டுகள் இருக்குது. அதையும் வந்து இன்டர்னலைஸ் செய்தால் தான் தமிழ் கலாச்சாரம் வந்து நிலைநிறுத்தப்படும். அதில் இப்போ இருக்க பிரதமர் தமிழ்நாடு கலாச்சாரத்தை இந்த குஜராத்லேயும் காசியிலையும் பிரபலப்படுத்துறது மாதிரி ஸ்ரீலங்காலேயும் இந்த டையப்பை வச்சு இந்த எஜுகேஷ்னல் ஹப்பாக சித்த மருத்துவத்தையும் வந்து ப்ரொமோட் செய்யணும். அதே மாதிரி தமிழர்கள் வந்து கோவில், முருகன் கோவிலுக்கு காவடி எடுத்து செல்லும் பழக்கத்தையும் திருப்பி வந்து ஊக்கப்படுத்த வேண்டும். அது கலாச்சாரத்தை அழிப்பதற்கு ராஜபக்சே முயற்சி செய்ய அதை திருப்பி கொண்டு வரக்குள்ள முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதனால் வந்து நன்றி, வணக்கம்.